Bigg Boss மிக மிக கேவலமான ஷோ. ஒரு ரூபா கூட காசு தராம எங்களை ஏமாத்த நினைக்கிறாங்க. நான் இதை சும்மா விட மாட்டேன். கண்டிப்பா Vijay Sethupathi Bigg Boss show ரெண்டுத்தையுமே ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையடா. நீங்க மட்டும் எனக்கு தர வேண்டிய பேமெண்ட்டை ஒழுங்கா தரலன்னா உங்களை சந்து சிரிக்க வச்சிருவேன் அப்படின்னு நம்ம கொலாசண்ட கோல்டு மெடல் Vj parvathy ஒரு முக்கியமான வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஆமாங்க, Bigg Boss season 9ல அதிரடியாக வெளியேற்றப்பட்ட Vj parvathy அப்புறம் கமருதீன் ரெண்டு பேரும் நேற்று தினம் நீங்க பண்ணது ரொம்ப தப்பு, ஸோ நீங்க மனித வரம்புகளை மீறி செயல்படுறீங்க, உங்களை பார்த்தா சாண்ட்ராவுக்கு ரொம்ப பயமா இருக்கு, பேனிக் அட்டாக் வருது, எல்லாரையும் நீங்க அச்சுறுத்துறீங்க, உங்களை மாதிரி கேவலமான ஆட்களை பார்க்கவே முடியாது, அதனால நீங்க வெளியே போகலாம் அப்படின்னு விஜய் சேதுபதியால புகழாரம் சூட்டப்பட்டு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு இப்போ பார்வதி கமருதீன் ரெண்டு பேரும் வெளியேறிட்டாங்க. ஸோ இந்த ஷோல இவங்க ரெண்டு பேரும் வெளியேறினது பலருக்கும் சந்தோஷமா இருந்தாலும் இந்த ரெண்டு பேரும் தான் இந்த ஷோவில் முக்கியமான பங்களிப்பே. இவங்க ரெண்டு பேரால தான் ஒவ்வொரு வாரமும் ஷோ பார்க்கறதுக்கு பயங்கர விறுவிறுப்பா இருந்துச்சு. ஒவ்வொரு டாஸ்க்லையும் இவங்க பண்ணக்கூடிய அட்ராசிட்டிஸ் வேற லெவலில் போணுச்சு. ஆனா இப்போ ரெண்டு பேரும் வெளியேற்றினதுக்கு அப்புறம் மீதி இருக்கக்கூடிய அந்த 12 நாட்களும் எப்படி இருக்க போகுது, ஒன்றும் பெருசா இருக்காது, போரிங்காக தான் இருக்கும் அப்படின்னு சில பேர் கொஞ்சம் கஷ்டத்துலேயே இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம விஜே பாரு வெளியே வந்த உடனே அவங்களுக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான தகவல், இது மாதிரி ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்படக்கூடிய எந்த ஒரு போட்டியாளருக்கும் பிக் பாஸ் சைட்லேருந்து எந்த ஒரு சலுகையும் வராது, கிடைக்காது, அதாவது சம்பளமும் கிடைக்காது அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிற எல்லாருக்குமே அடுத்தது வெள்ளித்திரையில வாய்ப்பு கிடைக்குதோ இல்லையோ, கண்டிப்பா சின்ன திரையில சீரியல் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் அவங்க நிகழ்ச்சியில அவங்களோட டிவி சேனல்ல வரக்கூடிய ரியாலிட்டி ஷோக்களில் வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் கொடுப்பாங்க விஜய் டிவி. ஆனா இந்த ரெட் கார்டில் மாட்டிக்கிட்டோம்னா அது மாதிரி எந்த சலுகையும் கிடைக்காது. அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு பேசியிருந்த எந்த ஒரு சம்பளமும் கூட போட்டியாளருக்கு கிடைக்காதான். இதுலதான் விஜே பாரு பயங்கரமா கொந்தளிச்சிட்டாங்க. என்னங்கடா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் பாட்டு சும்மா தானே இருந்தேன், என்ன கமருதீன் கூட காதல் ட்ராக்ல போன்னு சொன்னது நீங்க தான், இப்படிலாம் பண்ணு அப்படிலாம் பண்ணுன்னு அடிக்கடி கூப்பிட்டு வச்சு சொன்னது நீங்க தான், நீங்க சொன்னதை வச்சுதானே நான் இதெல்லாம் பண்ணுனேன், கடைசியில நீங்க என்னமோ நல்லவன் மாதிரியும் நான் என்னமோ கெட்டவன் மாதிரி என்ன வந்து நீங்களாம் கெட்டவன் சொல்லி வெளியேற்றுனது மட்டும் இல்லாம ஏன் சம்பளம் தர மாட்டேன்னு சொல்றீங்களே. இங்க பாருங்க, திரும்பவும் சொல்றேன், நீங்க கொடுத்த அக்ரிமெண்ட்டை நான் ஒரு காப்பி வச்சிருக்கேன், அதுல நீங்க என்ன பண்ணணும்னு எனக்கு சொன்னீங்களோ அதை தான் நான் பண்ணினேன். இது எல்லாமே உங்களோட செட்டப் தான், இது எல்லாமே நீங்க சொன்ன கேம் தான், நீங்க சொன்ன மாதிரி தான் விளையாண்டுருக்கேன் கேம்ல, இதுல எங்கேயுமே நான் தன்னிச்சா விளையாடல, நீங்க சொன்ன மாதிரி எனக்கு வர வேண்டிய பேமெண்ட் மட்டும் எனக்கு நாளைக்குள்ள வராம மட்டும் இருக்கட்டும். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி எப்படியாப்பட்ட நிகழ்ச்சி, இது எப்படியாப்பட்ட ஒரு செட்டப் கேமு அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் வெளியே கொண்டு வந்துருவேன். அதுக்கப்புறம் நீங்க பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்த முடியாது பாத்துக்கோங்க. என்ன நாங்க பண்ண தப்பா, அப்ப நீங்களாம் ஒழுங்காடா, நான் கேட்கிறேன் ஒழுங்கா நீங்களா அப்படின்னு Vj parvathy பயங்கரமா கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. இவங்க பேசலாம் வச்சு பார்க்கும்போது விஜே பாரு கமருதீன் காதல் மேட்ரு, அப்புறம் இந்த மனித அரக்கியா மாறினது, இது எல்லாமே சுத்தமா ஒரு கேம் தான். இதுவும் இந்த கேமை ப்ளே பண்ண சொல்லி கொடுத்ததே பிக் பாஸ் தான் அப்படின்னும், அதுக்கு உடந்தையா இருந்தது விஜய் சேதுபதி தான் அப்படின்னும் Vj parvathy இப்போதைக்கு கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. இவங்க எப்போதுமே கொந்தளிச்சு தான் பேசுவாங்க. ஆனா இவங்க பக்கம் தப்பு இருந்தா கொஞ்சம் பம்முவாங்க. ஆனா இன்னைக்கு எதை பத்தியும் கவலைப்படாம இப்படி வெளியே வந்த உடனே இவ்வளோ ஒரு முக்கியமான பரபரப்பான ஒரு வீடியோ வெளியிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா Vj parvathy சொல்றதுல ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்குமோ, ஒருவேளை இது எல்லாமே கேம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க சொல்லி கொடுத்துதான் இதெல்லாம் பண்ணுனாங்க அப்படின்னா அப்போ பிக் பாஸ் யாரை முட்டலாக்க ட்ரை பண்றாங்க? ஸோ Vj parvathy வெளியிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் இப்போ சர்ச்சையை ஏற்படுத்துற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இதனால பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடர்ந்து விஜய் டிவில ஒளிபரப்பாகுமா அப்படிங்கிறது உச்சக்கட்ட ஒரு பரபரப்புல போக போகுது. ஸோ Vj parvathy இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாங்க, அப்புறம் Vj parvathy சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.